அத்தியாயம் - 3. ருத்ராச்சாாியாா். காஞ்சி மாநகரம் முதல்ல மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி இருக்கும்போது எந்த அளவுக்கு சிறப்போட இருந்துச்சோ அதே அளவுக்கு இப்போ கலைமகளும் திருமகளும் குதூகலமா வீற்றிருக்கக்கூடிய ஒரு பெருநகரமாக விளங்க ஆரம்பிச்சிருக்கு. இருபுறமும் கம்பீரமான மாட மாளிகைகள், விசாலமான வீதிகள்ல எப்ப பார்த்தாலும் ஜே ஜேன்னு இருக்கிற ஜனக்கூட்டம், மாடு பூட்டிய வண்டிகள், குதிரை பூட்டிய ரதங்கள், இந்த மாதிரி அந்த தெருவே ஜே ஜேன்னு இருக்கு. அதே மாதிரி சிற்ப மண்டபங்கள்ல கல்லொளியின் கல்கல் ஒலி, நடன மண்டபங்கள்ல பாத சலங்கைகளின் ஜல் ஜல் சத்தம், இது எல்லாமே மக்களுடைய செவிகளுக்கு இன்பத்தை அளிக்கிறது. இந்த ஜனக்கூட்டங்களுக்கு நடுவுல கத்தி தாங்கக்கூடிய போர் வீரர்களும் வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும்போது புலிகேசி வீழ்க, மாமல்லர் வாழ்க, காஞ்சி உயர்க, வாதாபி அழிக, இந்த மாதிரி கோஷங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த வீதி வழியா நம்ம மாமல்லரோட ரதம் வருது. அது எங்க போய் நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ருத்ராச்சாரியாரை தலைமை ஆசிரியராக கொண்ட சமஸ்கிருத கடிகையின் வாசல்ல நிக்குது. அங்க இருக்கக்கூடிய ஆசிரியரும் மாணாக்கர்களும் எல்லாரும் வெளியே வந்து நம்ம மாமல்லரை பார்த்து சொல்றாங்க, ஜெய விஜயி பவ அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. அந்த சமஸ்கிருத பாடசாலையில ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், வால்மீகி ராமாயணம், பகவத்கீதை பாராயணம் இதையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் மாமல்லரும் மானவன்மனும் அதை கடந்து போறாங்க. கடைசியா அவங்க ஒரு நிசப்தமான ஒரு அறைக்கு உள்ள வராங்க. அந்த அறையில ஒரு கட்டில் இருக்கு. அந்த கட்டில்ல ஒரு வயதான கிழவர் படுத்திருக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்ல, ருத்ராச்சாாியாா் தான். மாமல்லரை பார்த்த உடனே ருத்ராச்சாாியாா் சொல்றாரு, பல்லவேந்திரா, எந்திரிச்சு உங்களை வரவேற்பதுக்கு கூட என்னால முடியல அப்படிங்கிறாரு. உடனே மாமல்லர் சொல்றாரு, அதான் உங்களை பார்க்க நான் வந்துட்டேன்ல குருதேவா அப்படிங்கிறாரு. உடனே ருத்ராச்சாாியாா் கேட்கிறாரு, விஜயதசமி அன்னைக்கு கிளம்புறீங்கல்ல அப்படிங்கிறாரு. புறப்படுறதுக்கு எல்லா ஆயத்தமும் செஞ்சாச்சு குருதேவா, ஆனா பாண்டியகுமாரன் தான் இன்னும் வந்து சேரல, வராக நதிக்கரையில தங்கி இருக்கான், ஏதோ உடம்புக்கு முடியலையாம் அப்படிங்கிறாரு மாமல்லர். உடனே ருத்ராச்சாாியாா் சொல்றாரு, பிரபு, பாண்டியன் வந்தாலும் வரலனாலும் நீங்க விஜயதசமி அன்னைக்கு கிளம்ப தவற வேண்டாம். இந்த விஜயதசமி போன்ற கிரக நட்சத்திர சேர்க்கை 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். ராமபிரான் இலங்கை மீது படையெடுத்து புறப்பட்டது இந்த மாதிரி ஒரு நாள்ல தான் அப்படிங்கிறாரு. அப்படின்னா நானும் ராமனை போல வெற்றியுடன் திரும்புவேன்லா குருநாதா அப்படின்னு கேட்கிறாரு மாமல்லர். அவசியம் விஜய கோலத்துடன் திரும்புவீங்க, ஆனா அதை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிட்டாது அப்படிங்கிறாரு. குருதேவா, நீங்க அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு மாமல்லர் ரொம்ப பாசமா சொல்றாரு. அதனால என்ன, நான் இந்த உலக விட்டு மேல் உலகம் போன போதிலும் இந்த காஞ்சியையும் இந்த கடிகையையும் என்னால மறக்கவே முடியாது. மாமல்லரே, நீங்க வாதாபியிலிருந்து திரும்பி வரக்கூடிய நாள்ல நான் உங்க அப்பா மகேந்திர சக்கரவர்த்தியை அழைச்சிக்கிட்டு இந்த கடிகைக்கு மேல வந்து நிப்பேன். நாங்க ரெண்டு பேரும் தேவலோகத்து பாரிஜாத மலர்களை தூவி உங்களை வரவேற்போம் அப்படின்னு ருத்ராச்சாாியாா் சொல்லும் போது மாமல்லரோட கண்கள் கலங்கி கண்ணீரை சிந்துது.
போருக்கு கிளம்பக்கூடிய மாமல்லர் அவருடைய குருநாதர் ருத்ராச்சாாியார் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு. நாளைக்கு யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறாருன்னு தெரியுமா?